இந்த உலகத்தை விட்டே போயிடலாம். நான் நிறைய பேத்துக்கு துரோகம் பண்ணிட்டேன். என் மனசாட்சி நான் கொல்லுது.
ஏங்க, இன்னைக்கு வச்சிருந்த குழம்பு நல்லா இருந்துச்சா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுடி.
சரிங்க, நான் சாப்பிட்லான்ட்டு இருந்தேன். உங்களுக்கு வேற பிடிச்சிருக்குன்றீங்க. கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். காலைல ஆஃபீஸுக்கு போகும்போது சாப்பிட்டு போங்க. நாளைக்கும் என்ன சொல்லுங்க. இன்னும் ஒரு பீட்ரூட் இருக்குது, போட்டு குழம்பு வைக்கிறேன். என்னங்க ஒன்றும் பேசாமல் போகிறீங்க?
இல்லம்மா, காலைல நேரமா போகணும், அதான்.
என்ன செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்றாரு. அந்த அளவுக்கு கைமணம் போல. ஹலோ, ஏ கேக்குதாடி? ஏ என்னடி அழுதுகிட்டு பேசுகிற? ஏய்.
ஏக்கா, இனிமே நான் இந்த உலகத்துல இருக்க மாட்டேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லிடுறேன். காலையில எல்லாரும் என்னோட சடங்குக்கு வந்துருங்க. என்னோட கடைசி ஆசை, யாருமே அழாதீங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் நான் பெரிய துரோகம் பண்ணிருக்கேன். என்னோட இறுதி சடங்குல நீங்க எல்லாரும் டான்ஸ் ஆடணுக்கா. நான் வைக்கிறேன்க்கா, எனக்கு பேச்சு வரல.
ஏ ஐயோ ஐயோ ஐயோ, ஏய், என்னடி சொல்ற? அப்படி எதுவும் பண்ணிக்காதடி. இருடி, நான் வரேன்டி. உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுடி. நாங்கள் இருக்கும்போது அப்படிலாம் பண்ணாதடி. கடைசி ஃபோனு வேற எனக்கு பண்ணிட்டு சாவறாளேவ. ஏய், நீ முதல்ல போன வைடி, நான் வந்துடுறேன். நீ எதுவும் பண்ணிடாத அவசரப்பட்டு. கடைசியாக உன்னோட பார்த்துக்கிறேன்டி, உன் மூஞ்ச பார்த்துக்கிறேன்டி. தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதடி.
ஏய், ஏன் கத்திட்டு இருக்க இந்நேரத்துல? உள்ள தூங்க முடியல.
ஏங்க, என் ஃப்ரெண்டு ரோட்டன் இருக்கால, அவ சாவரன் கீவரன்னு பேசிட்டு இருக்க. எனக்கு ஒன்றும் புரியலங்க. எங்கக்கு சொல்லாம கிளம்ப போறீங்க?
ஆளை விடுங்கடி.
ஏய் ஹலோ.
ஹலோ, என்னக்கா இந்நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க?
ஏய் ஹலோ, ஏய் ஐடி, நம்ம ரோட்டன் இருக்காளடி, அவன் என்னமோ தூக்கு போட்டு சாவரன் கீவரன்னு சொல்லிட்டு இருக்காடி.
அக்கா என்ன சொல்றீங்க? ஐயோ ஏக்கா, அவ வேற என்கிட்ட 500 ரூபா காசு வாங்கியிருக்கா. அவ சாக விடாம பாத்துக்கங்க, நான் கிளம்பி வரேன்.
அடி கடவுளே, இவன் எல்லா இடத்துலையும் காசு வாங்கிருப்பாளாட்டுக்கு.
என்ன சொல்றக்கா? அக்கா நல்லா வாயில வந்துரும். அவ என்கிட்ட 2000 ரூபா வாங்கியிருக்கா. அவ சாக விடாம பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
அட கன்றாய் பிடிச்ச அளவு, இவ சாவரேன்னு சொல்லி ஒருத்தரும் வருத்தப்பட மாட்டேங்கிறாங்க. சரி வாங்கடி எல்லாரும்.
இவளுக்கு சாவுல இப்ப வரக்கூடாது. எல்லாரோட கடனும் அடைச்சதுக்கு அப்புறம் சாவு வரட்டும்.
ஏய் அழுவத, ஒரே முட்டா அழுகுற. ஆ, மணி என்ன ஆகுது, இன்னும் தூங்காம முழிச்சிருக்கியே, இது தேவலாமா? ஏங்க இந்த புள்ள தூங்க மாட்டேங்குதுங்க, சரி தூக்கிட்டு போங்களேன்.
பெட்ரூம்ல போய் தூங்க வேடி. என்ன வேலை உனக்கு அதை கட்டி?
ம்.
ஊரு சுத்த சொன்னா நல்லா சுத்துவா.
ஐயோ என்னக்கா சொல்ற? ஏக்கா அவளை சாவ எதுவும் விட்டுறாத. என்னோட பேசணும் அண்டா குண்டா எல்லாம் அவன் வாங்கிட்டு போய் வச்சிருக்கா வீட்டுல. அதெல்லாம் நான் போய் வாங்கணும். அப்புறம் அவ செத்து போயிட்டானா ஆள் அதை வீட்டுல இருந்து எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க.
யாரோ சாவ போறாங்களாட்டுக்கு இவ பாத்திரத்தை பத்தி பேசுறா.
நானாவது தூக்கு போட்டு சாகிறதாவது. அவளுங்க எல்லாம் வருவாளுங்க, என்னன்னு கேட்பாளுங்க. அப்ப நான் சொல்லுவேன், கடன் தொல்லை தாங்கல, என்ன சாக விட்டுங்கன்ட்டு. அவளுங்க கையில இருக்க காசை கொடுப்பாளுங்க. அதை வச்சு இன்னும் 2 மாசம் நான் பொழப்பு ஓட்டுவேன். இதான் என்னோட மாஸ்டர் பிளான். இது தெரியாம எல்லாரும் பதறி அடிச்சுட்டு வருவாளுங்க. Let's go. இப்ப டான்ஸ் ஆடலாம். அவ்வா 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 படே அவ்வா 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 அவ்வா. ஊர்ல இருக்க எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டேன். இனிமே பொழப்பு ஓட்ட முடியாது போல. என்னால வேலைக்கெல்லாம் போக முடியாது. இப்ப எல்லாரும் என்ன தடுத்து நிறுத்துறதுக்கு வருவாளுங்க. அப்ப அவளுங்க கிட்ட லம்பா ஒரு அமௌண்ட் வாங்கிடணும். அவ்வா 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 அவ்வா. இந்த மாதிரி செந்தில் மாதிரி நடிக்கணும். நடிக்க கத்துக்கோங்க. உலகம் ஒரு நாடக மேடை. அதுல நம்மெல்லாம் நடிகர்கள், நடிக்கத்தானே பிறந்தோம். அதனால நடிச்சு வாழ்ந்துட்டு போலாமே. அவ்வா அவ்வா அவ்வா. ஐயோ, நம்ம பேசுறத ஒருவேளை கேட்டிருப்பாளுகளோ. சரி, அழுது நடிப்போம். என்ன யாரும் தடுக்காதீங்க ப்ளீஸ், என்ன யாரும் தடுக்காதீங்க. என்னால வாழ முடியாது இந்த உலகத்துல. எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு 1000 கஷ்டங்கள். எனக்கு அம்மா அப்பா சகோதரி சகோதரர் யாருமே இல்லை. நான் ஒரு அனாதை. ப்ளீஸ் என்ன தடுக்காதீங்க. எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் தூக்கு போட்டு சாக போறேன்.
ஏய், உன்னை யாரும் தடுக்க மாட்டோம். சாவடி சாவடி, எங்க முன்னாடி கண்ணு முன்னாடி சாவடி.
ஐயோ, சாவதான் போறேன். ஏய், நீ சாவு. ஆனா எனக்கு கொடுக்க வேண்டிய 500 ரூபாய் பணம் எங்கடி? அதை எடுத்து வச்சுட்டு சாவுடி. ஏய், நல்ல வாயில வந்துருண்டி. எங்கடி எனக்கு வாங்கின 2000 காசு? சாப்பிட்ற அது இதுங்கிற அந்த 2000 யாரு? செத்து வந்து குடிப்பியாடி ஏண்டி?
ஏக்கா நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. இவ திருந்தவே மாட்டாக்கா. என் பச்சை புள்ள அழுதுட்டு கிடந்துச்சு, அதை அவர்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். இவளை ஏதாவது பண்ணிட்டு தாக்கா போகணும்.
ஏண்டி இத்தனை பேர் பதறி அடிச்சுட்டு ஓடியாந்துருக்கோம், என்னமோ ஏதோன்ட்டு. நீ என்னடானா இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு இப்பவே செத்து போடி. எங்களோட காசு கூட நீ கடன் கொடுக்க வேணாம். என்ன செத்துரு சாவு. வா, நான் தூக்கு போட்டு விட்றேன் வா. இந்தா தூக்கு, இந்தா மாட்டு. இருக்கு இருக்கு.
ஏக்கா, அவதான் பைத்தியக்காரி, நீங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க.
என்னடி உனக்கு பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? உடம்பு வளைஞ்சு வேலைக்கு போய் பொழப்பு பொழைச்சா என்ன வேணாங்குதானே? உன்னை விட சின்ன பிள்ளைங்களெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு கிடக்குது. அப்படி ஊரில் உடம்பு வளர்க்கணும்னு நினைக்கிறியே, வெக்கமா இல்லை? ஏண்டி ஆறு கட்ட முட்டை.
ஐயோ ஏக்கா, என்ன விட்டுருங்கக்கா ப்ளீஸ்க்கா. அதான் தயவு செஞ்சு என்ன விட்டுருங்கக்கா. உங்க கடனை கொடுக்கற அளவுக்கு என்கிட்ட வசதிலாம் இல்லக்கா. ஏக்கா, நான் சும்மா நீங்க பணம் தருவீங்களே அப்படின்றதுக்காக நான் நடிச்சேன்க்கா, என்ன மன்னிச்சிருங்க. ஐயோ ஏய் நான் உன்ட்ட, ஏய் அருகட்டலே, நீ எதுக்குடி உயிரோட இருக்க? சாவடி, இப்பவே எனக்கு 2000 காசு வேணாம். ஐயோ ஏய் பணத்தை, உன் காசை நான் இன்னும் 2 நாள்ல தந்துடுறேன். என்ன மன்னிச்சிருங்கடி எல்லாரும். ஏக்கா என்ன மன்னிச்சிட சொல்லுக்கா. ஏக்கா ப்ளீஸ்க்கா, இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேங்க. ஏக்கா ப்ளீஸ்க்கா. இனிமே சாகுற வரைக்கும் எங்க மூஞ்சிலே முழிச்சிடாத. இனிமே உன் ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்கு தேவையில்லை.
தூ, என் வீட்டு பக்கத்து வந்துடாத அக்கா நொக்கான்ட்டு.
ஐயோ, எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாளுங்களே. நான் பண்ணது பெரிய தப்பு போலயே. எனக்கு கடவுளை தண்டனை கொடுத்துரு, நான் நிஜமாலுமே சாகுறேன். இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நான் சாகுற ஆளு கிடையாது. என்னால முடியும். நான் ஊரை விட்டு ஊரு போய் அதை திருடி பொழப்ப, நான் ஒளிஞ்சு திருந்த மாட்டேன்டி. அதாண்டி இந்த ரோட்டனை. ஏய் கயிறு, என்ன ஒன்னால தான் ஒண்ணு சக்சஸ் ஆகலையே, போங்கிட்ட. ஏய் பொட்டை, கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன? ஆ, ஆ. பொட்டை இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன? ஏய் வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே, நாம கொஞ்சம் ஆடலாமா? பாய் எல்லாருக்கும்.